வணக்கம் நண்பர்களே. இப்போ ஒரே தகுதி இருக்கிற நபர் annamalai தான் தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் இருந்தப்போ எதிர்கட்சியெல்லாம் வாரி வாரினார், அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஊழல் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் சொன்னார், தடுத்து இருந்தார், எச்சரிக்கை விடுத்தார், அந்த மாதிரி டைமெல்லாம் கொடுத்து ஃப்ரேம் பண்ணிலாம் உண்டு இல்லைன்னு பண்ணிகிட்டு இருந்தார். வாயை மூடி மௌனியாக இருந்தான் திமுக கூட. அப்போ அது இந்த அந்த இதில் தான் இப்போ கூ கூட்டணி வேணும். இந்த சில பேருடைய பாஜக உள்ள புள்ளுருவினால தான் இப்போ அந்த மாதிரி மாறினது. அவர் என்னடா சேம் சைடு கோல் போடுறாரு நயினார் நாகேந்திரன். இங்கே பூத் கமிட்டினா அதுக்கேற்ற மாதிரி டெவலப் பண்ணுங்கிறது இல்லை. இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் மாதிரி கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு நாங்கள் தொங்க போட்டு ஜெயிச்சா உண்டு அப்படிங்கிற கதை. இவர் அப்படி சொல்லல, ரெண்டு திராவிடம் ஒழிச்சாதான் மக்களுக்கு வரும்னு பார்த்தார். அதனால ஏடிஎம்கே கூட்டணி போ, அது இவங்களே வேணுன்ட்டே ஏ இவன் போய் குத்தம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி கூட்டணி வச்சு வருவோம்னு சொல்லி நப்பாசை காட்டி டெல்லியில் ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி ஆகிப்போச்சு வெளியில். இப்போ உணர்ந்து ஒன்றும் இது டைம் இருக்குது, அவங்களும் சீக்கிரமாக அதை உணர்ந்து, ஏன்னா கண்ணு கண்ணெதிர பார்த்துருக்காரு அமித்ஷாவும். இப்போ பாருங்கள், அந்த பழனிசாமி கூட்டத்தில் கோவையில் வானதி சீனிவாசன் அவங்க தான் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சு அவங்கள புகழ்ந்து தள்ளுறா அப்படி இந்த குறிப்பிட்டோம் இல்லைங்களா. அந்த சீட்டு இருக்கிற கொடுக்குற சீட்டை வாங்கி, ஏன்னா அந்த பன்னெண்டு பர்சன்ட் வாங்கினது இவங்களுக்கு என்னென்னா இவங்க காலத்தில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. டெவலப் பண்ணி பாஜகன்றது annamalai, annamalai குழந்தைனால தான் பாஜக. இதுக்கு முன்னாடியும் கிடையாது, பின்னாடியும் கிடையாது. இவங்களும் அந்நேரத்தில் ஒரு எம்எல்ஏ போய் உட்காரணும். அதுதான் இந்த மற்ற இடத்துலலாம் கம்யூனிஸ்ட்லாம் வந்து எத்தனையோ காலம் இருந்தாலும் திரிபுராலெல்லாம், ஏன் ஒரிசாவில் நவீன் பட்நாயக்கே நல்லா ஆளக்கூடியவர், அவங்களோட கூட்டணி தாங்க இன்றைக்கி இவங்களே வந்துட்டாங்க பிஜேபி. ஸோ இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏடிஎம்கே டிஎம்கேயோட. இப்போ கூடி பாருங்கள், என்னமோ வீட்டுக்கு வீடு சீனியர் ரேஷனை வீட்டுக்கு வீடு தரேன் அப்படின்னு ஸ்டாலின், அது சாத்தியமாக தெரில. ஏன் முதல்லேருந்தே செய்ய வேண்டியதுதானே. ஏன்னா ஆயிரம் ரூபா எல்லோருக்கும் தரேன்ட்டு இப்போ அரை குறையாக கொடுத்துட்டு மறுபடியும் அப்ளிகேஷன் வாங்குறேன்னா இருக்கிற கட்சியை உடைக்கிறது. இப்போ ராம்தாஸ் அன்புமணி இந்த பக்கம் இருக்காருன்னா அதே மாதிரி வைகோட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஏற்கனவே கட்சி கிடையாது, அதுலேயும் துண்டாக போனால் ஒரு துண்டு அந்த பக்கம் ஒரு துண்டு, இந்த மாதிரிலாம் நிறையா டாக்ஸ் போகுது. இதில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் விஜய்கிட்ட போகுதுன்னு தெரியாது. அங்கேருந்து சீட்டு கட்டு மாதிரி கொஞ்சம் உருவினா தான் டிஎம்கேக்கு சரியாகும். அது சென்ட்ரல் தான் பண்ணணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம். ஏன்னா இப்போ சபரீஸ்ன்றது ஸ்டாலின் மருமகனே ஏதோ ஆய்வு பண்ணி ஒரு நூறு நூற்றம்பது தொகுதி ஒன்றும் இல்லை. ஆமாம், என்ன பண்ணிக்கிங்க வர்றதுக்கு? இன்னும் போய் எல்லாரையும் கூப்பிட்டு தொகுதி வாரியாக கூப்பிட்டு பேசினாப்புல ரெடி ஆகிருமா? இல்லை சொன்னால் கேட்டுருவோம். ஆனால் திமுகனாலே ஓட விரட்ட தான் செய்வான் மக்கள். அப்போ நீங்கள் செஞ்சுருக்கணும் நாலரை வருஷம். ஒன்றும் செய்யாமல் கடைசி நேரத்தில் வந்து எலெக்ஷன் வரும்போதுனா உங்கள் ஆளுகளுக்கே தொண்டர்களே வந்து அதிருப்தியில் இருப்பான், ஒன்றும் செய்யலை அப்படின்ட்டு. இந்த லட்சணத்தில் மக்கள் எங்கே போய் அவன் பேசுவான், மக்கள் என்ன கேட்பாங்க, இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ கூட்டணி, அந்த கூட்டணியே எப்படி இருக்குன்றது ஒரு இருக்குது. ஸோ இவங்க எவ்வளோ சீக்கிரம் annamalaiக்கு இது பண்ணுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் ஏடிஎம்கே இருக்கும். இல்லைன்னா ஸோ அது எவ்வளோ காலத்தில் அதை குறைஞ்சபட்சம் செயல் திட்டம் பண்ணி கூட்டணி போட்டு பண்ணுறாங்களோ அப்போ தான் திமுகவை அகற்ற முடியும். வெறும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தால் எடப்பாடி ஆகாது, அண்ணாமலை வேணும். ஏன்னா தென் மாவட்டங்களில் அண்ணாமலை இருந்தால் தான் சரியாகும். முக்குளத்தெல்லாம் நீக்கிட்டு ஓட்டு வரும்னு எப்படி வரும்? இவர் சொல்வார் ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு. அது இல்லை, சசிகலா இல்லை, குறைஞ்சபட்சம் பன்னீர் தினகரன் சேர்க்கலைன்னா பாஜக இருக்கணும். இதெல்லாம் இருக்குது கணக்கு. என்னன்றது நீ போக போக தான் புரியும். அவன் குறைஞ்சளவு இந்த மாதிரி திமுக கூட்டணி, அவங்க இன்னும் கூட்டணி சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வர முடியாதுன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி இவங்க பண்ணணும். அதில் தான் இருக்குது. பார்ப்போம். நன்றி.